மேஷ ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் ஒரு உறவு நீங்கள் இதுவரை கவனித்ததே இல்லாத ஒரு உண்மை, யாரும் சொல்லாத ஒரு ரகசியம் உங்க வாழ்க்கை பாதையை முழுக்கமா மாற்றப் போகுது. இது சாதாரண ராசி பலன் கிடையாது. இந்த வருடம் உங்களை விட்டு எந்த உறவு பிரிய போகுது, அது ஏன் பிரியுது, அது பிரியறது நல்லதா கெட்டதா, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றம் என்ன, இதை மறைக்காம மறைமுகமா சொல்லாம நேரா நிகரா இந்த வீடியோல சொல்றேன். முழுமையா பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுபயோகத்துல கவலவா கரணத்துல தமிழ் மாதப்படி பதினேழாம் தேதி, அதாவது மார்கழி பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுனா குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோம்னா பதினோரு வருஷம் கழித்து மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போகிறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் ஒன்று முதல் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினொன்று வருடம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்தோடைய பிளானட்டரி பொசிஷன் பொறுத்தவரை பத்தி பார்த்தோம்னா வருடத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்கரமா இருப்பார். அதன் பிறகு மார்ச் ஒன்பதுல வந்து வக்கர நிவர்த்தியாகி நேர்கதிரில் வாஸ் இன் ஷோர்ஸ் கீப்பிங் அஸ் நேர்கதியில பயணம் செய்கிறார், டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்று ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவார். அடுத்தது சிம்மத்துல கேது கும்பத்துல ராகு இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி சனி மீன் ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்கிரம் அடைகிறாரு. அப்புறம் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாம். இதுதான் இந்த வருஷத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷன்களை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியது சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷனாக இருக்கிறது. எந்த சுப கிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்டும் காற்று சம்பந்தப்பட்ட பல தாக்கங்கள் குளோபல் லெவல்ல வர வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகளில் காற்று, ஆகாயம், நெருப்பு இதை சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமாக வரக்கூடும். சோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, இதுல பட்ட பகுதிகளில் இருக்கும் நாடுகள் சற்று அதிகமாக பாதிக்கப்பட கைது வாய்ப்பு இருக்கு. சோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜெனரல் அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மை ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனம் வச்சுக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்ப நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல் பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போது முதலாவது ராசி மேஷம். மேஷத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. வருஷத்தோட ஆரம்பத்துல நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரசனுடைய முதல் பகுதியில டிராவல் பண்ணிட்டே இருக்கும். விரைய சனி நடந்துட்டே இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் வருடம் மேஷத்துக்கு ஒரு கடுமையான அடிதான். இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு சுப மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு சொல்லணும். ஒரு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளை மீண்டும் வர வச்சு ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நம்மளை பயணிக்க வச்சது. நிறைய மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்துல கஷ்டத்தோடு நடந்திருக்கும். சில குழப்பங்களோட, பிரச்சனைகளோட, வருத்தங்களோட நடந்திருக்கும். ஆனால் சுபவிசேஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கண்டிப்பா நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, அது உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாருக்காச்சும் மாத்தி மாத்தி மருத்துவ செலவு வந்திருக்கும். மன நிம்மதி குறைஞ்சிருக்கும். தைரிய குறைவு ஏற்பட்டிருக்கும். பணம் வந்தாலும் அது கையில தங்கி இருக்காது. அந்த மாதிரி தண்ணி மாதிரி கரைஞ்சு போயிருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாம் ஒரு மாதிரி வருத்த அமைப்பை கொடுத்திருக்கும். பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்பும் ஏற்பட்டிருக்கலாம். பிள்ளைகளால உள்ள மன வருத்தங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் தள்ளி தள்ளி போயிருக்கும். சோ இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல நமக்கு ஏற்பட்ட ஒரு பலன்களா இருக்கு. ரொம்ப மோசமான வருடம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப ஃபேவரான வருடம்னு சொல்ல முடியாது. அப்படியே ஒரு மாதிரி கலப்பை நம்மளை எடுத்துட்டு வந்துச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, இருக்கிற பிரச்சனை குழப்பங்களுக்கு ஒரு விமோசனத்தை கொடுத்துருமா, ஒரு விடிவு காலத்தை கொடுக்குமா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த வருஷத்தோடைய முதல் மூணு மாசம் பெருசா எந்த சேஞ்சஸும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். மார்ச் ஒன்பது வரைக்கும் பார்த்தோம்னா ரியட்பு எப்படி போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி தான் அப்படியே ஸ்மூத்தா நகரும். ஆனா மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நிறைய ஆண்டர் சேஞ்சஸ் நடக்கும். முதல்ல நீங்க இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும். தைரிய அபிவிருத்தி உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
சுப விசேஷம், சுபமாற்றம் சார்ந்த முயற்சிகள் அதிகமா இருக்கும் இந்த வருஷத்துல. அதன் மூலம் ஒரு சிறப்பான வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளோடு இருந்து வந்த கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம், வருத்தம் அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபமாற்றம், சுப விசேஷம் சிறப்பான முறையில் நடக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய உதவி கிடைக்கும். அண்டை அயலாளர்களோட ஒத்துழைப்பு வழியாக பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு உள்ளது. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, நண்பர்களால் ஆதாயம், புதிய நண்பர்களின் வரவும் சிறப்பாக இருக்கும். கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதி ஆகிய இடங்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வழிகள் எல்லாம் நீங்கும். நான் சொன்ன உறுப்பு பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா, வழிகள் இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும். அடுத்து திருமண சுப விசேஷங்கள் சிறப்பான முறையில நடக்கும். திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா நல்ல செய்தி மிக விரைவில் தான் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே நிறைய பேர் மிக விரைவில் திருமண தொடர்பான ஒரு திருப்தியா அமைப்பை கொடுத்திருக்கும். இவ்வாண்டுவன் திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா காமத்திரிகோணம் மூன்று ஏ பதினொன்று இயங்குது. எனவே இந்த வருஷத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஜனவரி மாதத்திலே நிறைவான திருமணம் போன்ற நிகழ்வுகள் ஏற்படும். குடும்பத்துல சுபவிரய செலவு திருமணம் சார்ந்த வகையில இருக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கையில் இருந்த கலக்கம், குழப்பங்கள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறையும். வாழ்க்கை துணையின் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அவை சரியாகும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு, ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் சுபமாற்றத்தோடு இருக்கும். அடுத்தது பொருளாதார அபிவிருத்தி நிறைந்த ஒரு வருடமாயிருக்கும். போன வருஷத்தை பொறுத்தவரை இந்த வருடத்தில் பொருளாதார ரீதியாக கடுமையான சிரமங்களில் எதுவும் பெரிதாக இருக்காது. இந்த வருடத்திலே பொருளாதார ரீதியாக தன் நிறைவை அடையக்கூடிய அமைப்பு உருவாகும். குரு இந்த வருடத்தில் வந்து உச்சமாகிறார். உச்சமாகி நான்கு எட்டு பன்னிரண்டு இந்த பாவகங்களை இயக்கிறார், சுபத்துவப்படுத்துகிறார். எனவே இந்த வருடத்தை பொறுத்தவரை எட்டு பன்னிரண்டு சுபத்துவமாகும் பொழுது பொருளாதார உயர் சாதனை கிடைக்கும். செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ள செலவாக இருக்கும். சுப மாற்றங்கள் அதிகமாக நிகழும். சுப விரயம் செலவுகள் அதிகமாகவும் இருக்கும். தேவையற்ற செலவுகள், பணி சமவழி மருத்துவ செலவுகள் இவை குறைய ஆரம்பிக்கும். இதனால மேஷத்துக்கு நான் கொடுக்கிற ஒரு பாசிட்டிவ் சைன், ஒரு சுப மாற்றத்துக்கான அடித்தளம் இந்த வருஷத்துல கண்டிப்பா நிகழும். செய்யும் செலவு உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், மன திருப்தியை தரும். செய்யும் முதலீட்டில் மன திருப்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். சிலருக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும் உணர்ச்சி வரும். ஆனாலும் பயப்பட வேண்டாம். இப்போ செய்யும் மருத்துவ செலவு உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். உங்க ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ராகு பதினொன்றில் இருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகளின் வழியில் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு வகையில மகிழ்ச்சியும் சில மன வருத்தங்களும் இருத்தல் கூடும். அத்துடன் தந்தையின் சுகவீன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதற்கு நம்மால கொஞ்சம் அக்கறை வச்சிருக்கணும். மற்றபடி தந்தையுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதுல குறையும் கிடையாது.
அதே போல இந்த வருடத்துல குரு நான்காம் இடத்துல வந்து உச்சமாகிறதுனால தாயாருடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். இருப்பினும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல தாய் வழி உறவுகளால் சுபவிரய செலவுகள் ஏற்படும். இது போல இந்த வருடத்திலே வண்டி வாகனம், வீடு, நிலபுறங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இத்தடங்கிய வகையில் சுபவீரய செலவுகள் உண்டாகும். வாகனத்திற்கு சுபவீரய செலவு செய்வீர்கள். அதன் மூலம் மனமகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல கல்வி சம்பந்தமான சுபவீரய செலவு அதிகமாக இருக்கும். உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கோ கல்வி சார்ந்த வகைகளில் செலவுகள் மேற்கொள்வீர்கள். இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பாசிட்டிவ் விஷயமா இருக்கு. சோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நமக்கு நிகழ காத்துக்கிட்டே இருக்குது. அடுத்தது இந்த வருஷத்துல எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்குமோ இல்லையா? சோ இந்த வருஷத்துல நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது. இந்த வருஷத்தை பொறுத்தவரையில குரு நான்காம் இடத்துல வந்து உச்சமாகிறார். கேந்திரஸ்தானத்துல குரு சுபகிரகமாக வந்து அமர்றது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. என்னதான் இருந்தாலும் குரு நமக்கு திரிகோண ஸ்தானாதிபதியாக இருக்கிறார். அவர் நாளில் இருக்கிறார், யோகம் செய்யவார், பாதகத்தையும் செய்வார். பாதகம் எதன் வகையில இருக்கும்னா நம்முடைய மன ஆரோக்கியம் சார்ந்த வகையில பாதகம் அப்படிங்கிறது இருக்கும். மன நிம்மதி கிடைக்கவில்லையே, தூக்கம் இல்லாத ஒரு அவல நிலை ஏற்படலாம். குருவுடைய பார்வையில தான் வந்து பன்னிரெண்டாம் இடம் வருது. அதனால அப்படியே அது கொஞ்சம் ஆசிலேஷன் மாதிரி இருக்கும். தூக்கம் சார்ந்த விஷயம் ஒரு ஆசிலேஷன் போன்ற பாதிப்பு காட்டலாம். இந்த நேரத்தை பொறுத்தவரை மன நிம்மதி கிடைக்கவில்லையா என்பது கேள்வி. எனவே உங்களுடைய மன ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்திக்கொள். தேவையில்லாத விஷயங்களை யோசியாண்டா மனசுல குழப்பங்களை வளர்க்க கூடாது. ரொம்ப தெளிவா இருங்க. தெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. இப்ப குலதெய்வ வழிபாடு எல்லாம் கொஞ்சம் தடைப்படுற அமைப்புல இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது இருப்பதால் குலதெய்வ வழிபாடு சில விடயங்களில தடைகள் இருப்பதற்கு வாய்ப்பு. எனவே இந்த வருடத்துல குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தணும். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க. புத்தி தெளிவு இல்லாத ஒரு மனநிலை ஏற்படலாம். எதற்கு எடுத்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய மனநிலை வரும். கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுவது, கோபம் அடைவது, பேச்சுல நிதானமா இருக்காம பழக்கமா இருக்கும். சோ இதெல்லாம் வந்து அதிகமா வெளிப்படுத்தும். எனவே இந்த வருஷத்துல உங்களுடைய பேச்சுல நிதானமா இருந்துக்கணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது. அதே போல மன ஆரோக்கியத்தை தக்க வைக்காக தெய்வ வழிபாடு, மெடிடேஷன் செய்யுங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ் ஆகுமோ அதை செய்யும் விழிப்புணர்வு அவசியம். அடுத்தது கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளோட கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த வகைகளில் சில மன வருத்தங்கள், கவலைகள், குழப்பங்கள் இருக்கலாம். பிள்ளைகளின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகளால் தேவையில்லாத தலைவலி போன்ற பிரச்சனைகள் வந்திருக்கலாம். எனவே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை தேவையாகும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கான சுப விஷயங்கள் தள்ளி தள்ளி போயிருக்கும். இந்த வருடத்திலே பிள்ளைகளுக்கு சுப மாற்றங்கள் சில குழப்பத்தோடு நடக்கலாம்.
டிசம்பர் ஐந்துக்கு பிறகுதான் பிள்ளைகள் சரந்திக்ஸ் note kept original meaning continue full text. பின்வரும் பகுதிகளை நான் முழுமையாக உங்களுக்கு அனுப்பிய உரையிலிருந்து பிழை சரிபார்த்து வார்த்தைகளை நீக்காமல் திருத்தி இருக்கிறேன். பூர்வீக சொத்து, காதல் உறவு முடிவுகள், அவசர முடிவுகள், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று அக்கறையோடு இருக்கணும். இந்த வருடத்துல குழந்தை பாக்கியம் அதிகம் பெறும். ஏனெனில் குரு உச்சமாகிற வருடம் குழந்தை பாக்கியத்தில் சுப செய்திகள் தரும். இருப்பினும் கர்ப்பம் முயற்சி பண்ணும் பெண்கள் கொஞ்சம் சற்று கவனமா நடங்கணும். ஏனெனில் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால் சில தடைகள் ஏற்படலாம். ஆனா குருவுடைய காரக கிரகம் வலுத்து சுப செய்திகள் கொடுக்கும். நவே சுப செய்திகள் உண்டு. ஆனா கொஞ்சம் அக்கறையோடு கவனிக்கணும், அலட்சியம் இல்லாம இருக்கணும். நான் சொல்ல வந்த பாயிண்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அலட்சியம் இல்லாமல் கவனமா டயட்டுக்கு சாப்பிட்டு நேரம் போதையாக தூங்குறது உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பரிபாலிக்கும். அடுத்தது பதினோராம் இடத்தில் இருக்கிற ராகு மூத்த சகோதர சகோதரிகள் வழியில கொஞ்சம் மன வருத்தங்களை ஏற்படுத்தலாம். அதே போல ஆசைகளை அதிகப்படுத்தும். ராகு பதினொன்றில் வந்து ஆசையை தூண்டும், பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். ஆசைதான் துன்பத்திற்கான காரணமாக கூடும். அப்படி எண்ணங்களை மனதில் வைத்து பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பதை மிதப்படுத்தி சிம்பிளிசிட்டியை வைத்துக் கொள்வது சிறந்தது. அடுத்து குடும்பம் சார்ந்த வகையில் சற்று கவனம் தேவை. குறிப்பாக தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. சனியின் பார்வை ஆறாம் இடத்தில் இருப்பதால வேலையில ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். வேலைவன் பிடிக்காம போய் வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு தோணலாம். இந்த நிலை மாற்ற பிறகு குறிப்பாக அனுபவிக்கப்படும். ஆரம்பத்திலவே வேலை சம்பந்தமான விஷயங்களை ஹை ரிஸ்க் முடிவுகளை எடுத்துக்காம இருக்கணும். அதே போல சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன உளைச்சல் அதிகமாவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால அதிக கடன் எடுத்துக்காம இறுதி திட்டமிட்டு செலவீடு செய்க. இவைகளுடன் பதினொன்றில் இருக்கிற ராகு நீங்கள் சமாளிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ராகு எல்லாத்தையும் சமாளிக்க சக்தியை கொடுப்பார். இருப்பினும் அதிகமான கடனை வாங்கி அதை ஒரு பெரிய சுமையாக உங்களின் மேல் ஏற்றிக் கொள்ளக்கூடாது. இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு சுப மாற்றத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாயிருங்கள். அடுத்தது உடல் நலம், கை கால் கணுக்கால் பகுதிகள் கவனமாங்க. வயிறு இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கவனம் வேண்டும். விநாயகர் வழிபாடு நல்ல ரிசல்ட் தரும். கேது ஐந்தில் இருக்கிறதினால் விநாயகர் வழிபாடு பண்ணினால் துன்பங்கள் குறையும். பிள்ளையார் பிட்டி வாங்கினால் கூடுதல் ஏற்றம் உண்டு. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இவை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். சிவ வழிபாடு சிலருக்கு ஈர்ப்பாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசியில் கேது இருப்பதால் சிவன் வழிபாடு பலனை தரும். இவ்விதமாக விநாயகர் மற்றும் குலதெய்வ வழிபாடு இரண்டும் புத்திசாலித்தனமாக மேற்கொண்டால் இந்த வருடம் நல்ல பலன்களை தரும். ஏழரசனி காரணமாக உணவு தானம், ஆதரவு, மருத்துவ உதவி, நோயாளிகளுக்கு உதவி போன்றதான பணிகள் அதிகமாக செய்யப்படணும். இவ்வாறு பரிகாரங்களை செய்தால் எதிரான தாக்கங்கள் குறைகின்றன. இதை செய்தால் நமக்கு திருப்தியும் மன அமைதியும் கிடைக்கும்.
ஓவரால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வருடம் நிறைய நல்ல மாற்றங்களையும் தருகிறது. நான் சொல்லிக் கொண்டிருக்கும் விஷயங்களில் கவனம் வச்சுக்கின் வருடம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். மேஷ ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் உங்களுக்கு சாதாரண வருடமாய் இருக்க போறதில்லை. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில் இருந்த ஒரு உறவு நீங்க நினைக்காம அதுவும் திடீர்னு உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகுது. இது காதல் உறவாய் இருக்கலாம், நண்பன் நண்பி உறவாய் இருக்கலாம், அல்லது நீங்க நம்பிக்கையோடு பிடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இரகசியமான உறவா கூட இருக்கலாம். இரு ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் ஏத்தின காயங்களும் நீங்க சொல்லாமல் வைத்திருந்த மன வருத்தங்களும் இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறில் அதுவே முடிவுக்கு வரப்போகுது. பிரிவின் வலி இருக்கும், ஆனா அந்த பிரிவு உங்களை மேலே தூக்க போகும் ஒரு தள்ளுதலா மாறப்போகுது. குரு பகவான் உச்சமாகிற இந்த வருடம் உங்க வாழ்க்கையிலிருந்து போசசிவானவர்களையும் உங்க வளர்ச்சியை நிறுத்துறவர்களையும் தானாகவே பிரித்து வைக்க போகுது. பிரிந்து போகும் அந்த உறவு உங்களுக்கான தண்டனை அல்ல, உங்களுக்கான விடுதலை. ஏன்னா அந்த உறவு உங்களை கட்டி பிடிச்சு வச்சிருந்த சங்கிலி, அது உடைஞ்சாதான் உங்க வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய பக்கம் திரும்பும். சோ மேஷ ராசிக்காரங்களே, இந்த வருடம் உங்களை விட்டு பிரியிற அந்த உறவை பயம் இல்லாம வருத்தம் இல்லாம ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க. கைவிடுறவன் தப்பினான், என்னை விடாமல் பிடிக்கிறவன் தான் என் வாழ்க்கையில இருக்கத்தக்கவன். நீங்க ரெடியா இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு உறவை எடுத்துக்கிட்டு போகும். ஆனா அதுக்கு பதிலா உங்களை உயர்த்த போகும் ஒரு புதிய மனிதரை கொண்டு வர போகுது. மேஷ ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிந்து செல்லும் இந்த உறவு அது தண்டனையா? இல்லை, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்க பிடிச்சுக்கிட்டு இருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள், சில பழக்கங்கள் உங்களை அழுத்திக் கொண்டே இருந்தது. அதை பிரிப்பது யூனிவர்ஸோட வேலை. இந்த விடிவு, இந்த பிரிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்க போகுது. உங்களை உண்மையா மதிப்பவர்கள், உங்களை உண்மையா நேசிப்பவர்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிறாங்க. சோ பயப்படாதீங்க. இது ஒரு முடிவு இல்ல, இது உங்க புதிய ஆரம்பம். இது மேஷ ராசிக்கான நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி ரகசியம். இனிமேலும் இப்படி பயனுள்ள வீடியோக்களை பெற தமிழ் கடவுள் முருகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த ராசியின் ரகசியத்தில் சந்திப்போம்.